கமல்ஹாசனோட விக்ரம் படத்துல ஒர்க் பண்ண லோகேஷ் கனகராஜ் இப்ப ராஜ்கமல் ப்ரொடக்ஷன்ல கமலோட பொண்ணு ஸ்ருதிஹாசன் கூட சேர்ந்து காதல் பாட்டு ஒண்ணுல கட்டி பிடிச்சு உருண்டு புரண்டு உச்சக்கட்ட கெமிஸ்ட்ரியோட நடிச்சிருக்காரு. இனிமேல் ஆல்பம் சாங்கோட ஃபர்ஸ்ட் லுக்ல ஸ்ருதிஹாசனோட லோகேஷ் கனகராஜ பார்த்ததுமே ரசிகர்கள்லாம் யோ மிலிட்ரி எங்கேயா நீங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அதை விட அந்த கொஞ்ச நேரம் டீசர் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியால சினிமா வட்டாரத்திலையும் ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஸோ இப்போ நேற்று ஸ்ருதிஹாசன் அண்ட் லோகேஷ் கனகராஜ் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. ஆக்டர் ஸ்ருதிஹாசனை யாராவது வியர்டா ரசிகர்கள் ப்ரொபோஸ் பண்ணிருக்காங்களா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்துருந்துச்சு. அதுக்கு பதில் சொன்ன ஸ்ருதிஹாசன், என்னை யாருமே ப்ரொபோஸ் பண்ணது கிடையாது, என் மூஞ்சியை பார்த்தாலே இவெல்லாம் ஓகே சொல்ல மாட்டா அப்படின்னு போயிடுவாங்க அப்படின்னு சொன்னார். ஸோ லோகேஷ் தனக்கு அந்த மாதிரியெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னும் எல்லா பெண்களும் இவரை தான் லவ் பண்றாங்க, ஆண்கள் கூட இவரை லவ் பண்ணுவாங்க அப்படின்னு ஸ்ருதிஹாசன் பதில் சொன்னது ரசிகர்களை ரொம்ப ஷாக் ஆக்கியிருக்கு. இந்த பாட்டை ஃபர்ஸ்ட்ல வேற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருந்தேன். விக்ரம் படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்க்கு ஒரு டைம் போனப்போ இந்த ஃபேஸ் கேமரா ஃபேஸ் ஆச்சு, நடிக்க வைக்கலாம் அப்படின்னு அப்பவே யோசிச்சேன். அதுக்கப்புறமா பாட்டை கேட்க வச்சு கான்செப்டை சொல்லி புரிய வச்சது தான் ஹீரோ வந்தாரு. அதுக்கப்புறம் தான் இப்படி ஒரு பாட்டு உருவாச்சு அப்படின்னு ஸ்ருதிஹாசன் சொல்லியிருக்காங்க. பார்ட்னரோட போனை பாப்பீங்களா அப்படின்ற கொஸ்டினுக்கு அது பப்பி பப்பி ஷேம், லவ்வரோட போனை அவங்களோட பெர்மிஷன் இல்லாம பார்க்க மாட்டேன், ஆனா என்ன இருக்கு அப்படின்ற கியூரியாசிட்டி இருக்கும், ஏ போனை கூட அப்படின்னு கேட்டு வாங்கி பார்ப்பேன் அப்படின்னு ஸ்ருதிஹாசன் பதில் சொன்னாங்க. பார்ட்னர் போன் மட்டும் இல்ல, யாரோட போனா இருந்தாலும் பார்க்க மாட்டேன், அவங்களுக்கான பிரைவசி வேணும் இல்லையா அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் ஜென்டில்மேன் பதில் சொல்லியிருக்காரு.
அதாவது நாம் பழக்கப்பட்டது அரசியல் என்னும் இந்த களத்தில் புகுவதற்கு முன்னால் வெளியில் இருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவன் நான். என் தகப்பனார் சுதந்திரம் வருவதற்கு முன்னாடி காங்கிரஸ்காரர், சுதந்திரத்துக்கு வந்ததற்கு பிறகும் காங்கிரஸ்காரர். கொஞ்சம் முண்டி அடித்திருந்தால் மந்திரி பதவி கிடைத்திருக்கும், மந்திரியாக இருந்திருப்பார். ஆனால் தன் வேலை முடிந்தது என்பதை 50 நான் பிறந்த வருடத்திற்கு அடுத்த வருடம் முடிவெடுத்து விட்டார். அதுக்காக நான் கட்சியை விட்டு போறேன்னு சொல்ல, கட்சியில இருந்தார், என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அதை செய்து கொண்டிருந்தார். கடைசி வரையில அவர் அந்த கதர் சட்டையை போட்டுட்டு அதன் நீட்சியாக அதன் தொடர்ச்சியாகத்தான் என்று கமல்ஹாசன் ஹவுஸ் ஆஃப் கதர் என்னும் ஒரு இயக்கத்தை நான், கம்பெனியை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். ஸோ அந்த வழி வந்த எனக்கு சந்தர்ப்பவாதம் என்பது ஒரு வாதமே இல்லை என்பதுதான் என் கருத்து. சந்தர்ப்பம் என்பது ஒன்று இருக்கலாம், வாதம் என்பது தனியாக இருக்க வேண்டும். நமது வாதத்தை சந்தர்ப்பத்திற்கு ஏற்ற மாதிரி எல்லாம் மாற்ற முடியாது. அப்படின்னா ரிமோட் எடுத்து அடிச்சிங்களே டிவியில, அந்த ஆளு தானே இப்ப அங்க போறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஐயா, ரிமோட் என்ன கையில தான் இருக்கு.
டிவியும் அங்கேயே தான் இருக்கு. ஏன்னா நம்ம வீட்டு ரிமோட்டு, நம்ம வீட்டு டிவி. ஆனால் அந்த டிவிக்கான கரண்ட்டையும் ரிமோட்டுக்கான பேட்டரியும் உருவப்பாக்கும் ஒரு சக்தி ஒன்றியத்தில் உருவாகி கொண்டிருக்கிறது.